முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதுணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 3ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 17ஆம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேற குறுக்கு வழியில் முயற்சி செய்வீர்கள். பரணி, உங்களுடைய லாபத்திற்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். கார்த்திகை, உங்களுடைய ஆளுமைத்தன்மையை வேற்றுமொழி பேசுபவர்கள் அங்கீகரிப்பார்கள். புதிய நபர்கள் அறிமுகம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். ரோஹிணி, இன்று உங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து முடிப்பதற்கு வேற்றுமொழி பேசுபவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். மிருகசீஷம், உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய செயல் திட்டங்கள் வெற்றி பெற சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். திருவாதிரை, உங்களுடைய செயல்பாட்டு திறன்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். புனர்பூசம், தனவரவு அதிகரிக்கும். வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். பூசம், தொழிலில் இதுவரை ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாம் மீறி விலகி இன்று தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். பயணங்கள் வெற்றியை தரும். ஆயில்யம், நீண்ட நாளாக நினைத்து கொண்டிருந்த எண்ணங்களை இன்று செயல்படுத்த முயற்சி செய்வீர்கள். அதற்கு எதிர்ப்புகள் வந்தாலும் அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற உங்களுடைய முனைப்பு இதில் தென்படும். மகம், சுயபட்சதாபம் ஏற்படும். உங்களுக்கு மேலே உங்கள் நம்பிக்கை குறையும். இருந்தாலும் நண்பர்கள், வாழ்க்கை துணை ஆதரவால் இந்த நாளை கடந்து போவீர்கள். பூரம், அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். பயணங்கள் வெற்றியை தரும். உத்திரம், பயணங்கள் ஒப்பந்தங்கள் உங்களுக்கு லாபத்தை வருமானத்தை அதிகரித்து தரும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அஸ்தம், இன்று பணி சுமை கூடும். தொழில் மாற்ற சிந்தனை மேலோங்கும். சித்திரை, நீண்ட நாளாக இருந்த விருப்பங்கள் உங்களுக்கு இன்று நிறைவேறும் நாள். அதற்காக கடின முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். சுவாதி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சில பயணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். புதிய நபர்கள் அறிமுகமாகி ஆதரவு கொடுப்பார்கள். விசாகம், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறுவது மட்டுமல்லாமல் தனலாபம் அதிகரிக்கும். அனுஷம், தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். அதற்கு சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். கேட்டை, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுப்பதால் உங்கள் திறமைகள் திட்டங்கள் எல்லாம் எளிதாக வெற்றி பெறும். மூலம், அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு சில எதிர்ப்புகள் வந்தாலும் வெற்றிகரமாக அதை நடத்தி முடிப்பீர்கள். பூராடம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உங்கள் செயல் திட்டங்கள் புதிய புதிய திறமைகளை எல்லாம் கற்று அதை வெற்றிகரமாக நடத்துவீர்கள். உத்தராடம், வாழ்க்கை துணையும் நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவருடைய ஆதரவில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் போட்டிகள் எல்லாம் வெற்றி பெறும். திருவோணம், இன்று குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீடுகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். அவிட்டம், வாகன பராமரிப்பு செலவு கூடும். பேச்சில் உஷ்ணத்தை தவிர்க்கவும். சதயம், இன்று வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பயணங்கள் வெற்றிகளை கொடுக்கும். பயணங்களில் அடிக்கடி மாற்றங்களை செய்வீர்கள். பூரட்டாதி, என்று குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உத்திரட்டாதி, இன்று சுயதொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் சில நஷ்டங்கள் ஏற்படும். ரேவதி, உங்கள் திறமைகள் திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுவீர்கள். அதற்கு சில பயணங்களையும் நீங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.